Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இந்த சீசனுக்கு ஏற்றக்கூடிய மாம்பழத்தை வச்சு சூப்பரான வந்து ஒரு மாம்பழ ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து திக்கான பால் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்து காய்ச்சிருக்கேன். அது பால் காயிற செகண்டில் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மா மிக்சிங் பவுல் எடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ஸ்பீடாக கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த காயிற இந்த பால் வந்து பொங்கு வந்தவினே பால் பொங்கிட்டவினே முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். கரைஞ்சி சர்க்கரை வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் ஆகணும் பால். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவையும் எடுத்து அது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றினவுடனே பால் வந்து கட்டி கட்டிக்கும், அடி பிடிச்சிக்கும். ஸோ கைவிடாது நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். கலரிக்கிட்டு பால் ஓரத்துலலாம் பொங்கு வந்தவினே இந்த ஸ்டேஜில் வந்தவினே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதுதான் கொஞ்சம் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இன்னும் நம்ம பால் ஆற வச்சவினே இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே பால் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடுங்க. அடுத்து பழுத்த மாம்பழம் நல்லா தோல்லாம் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாம்பழத்தை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அது கூடவே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாலை போட்டு இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். நான் வந்து சின்ன ஜாரில் அரைச்சதால் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வைக்கணும். ஒரு ஆறு மணி நேரம் வைக்கணும். ஆறு மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கும் பொழுது இந்த அளவுக்கு இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு திருப்பி வந்து நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு வந்தவினே எடுத்து அதேமாரி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. நான் பெரிய ஜாரில் போடல, சின்ன ஜாரில் தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சதால் நான் வந்து ஸ்பூன் வச்சு நல்லா எல்லா பேட்டரையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு இந்தமாரி நட்ஸு முந்திரி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இந்தமாரி ஒரு ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஐஸ்கிரீமை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த அளவுக்கு மூடி போட்டு மூடி ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் ஓவர் நைட்டு வச்சிட்டோம்னா வச்சு எடுத்தோம்னா சூப்பரான mango ice cream ready. So நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.